தவெக அப்படின்னாலே அதை சுத்தி நிறைய விமர்சனங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா விஜய் அப்படின்ற அந்த 3 எழுத்து தான். கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இவரை சுத்தி எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்படுது அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்போம். அப்படி முதல் மாநில மாநாடு ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே இந்த மாநாடு வந்து வெற்றிகரமாக நடக்காது, இதுக்கு வந்து மழை வந்து குறுக்கிட்டுரும், இவர் வந்து விஜய் வந்து பேச மாட்டாரு, பேச தெரியாது, இவருக்கு என்ன அரசியல் தெரியும், இவரெல்லாம் மாநாடை நடத்திடுவார் அப்படின்னு முதல் மாநாட்டில் சொன்னாங்க. அதையும் தவிடுபொடியாக்கி வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாங்க. இப்போ ரெண்டாவது மாநில மாநாட்டில் என்ன ஒரு விஷயம்னா, முதல் மாநாடுக்காவது உங்களுக்கு அதிக அளவுல கால அவகாசம் இருந்தது. ஆனா ரெண்டாவது மாநாடுக்கு உங்களுக்கு நேரம் வந்து ரொம்ப குறைவா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாநாடு வந்து தேதி தள்ளி போகுமே தவிர, ஆனா இவங்க முன்கூட்டியே ஒரு 7 நாள் முன்னாடியே இந்த மாநாடை நடத்தி முடிச்சாங்க. காரணம், விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால காவல்துறையோட சப்போர்ட் இருக்காது அப்படின்ற அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு 6 நாள் 7 நாள் முன்னாடி இந்த மாநாடை நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ விஜய் அப்படின்ற ஒரு நபரை சுற்றி தான் இந்த ஒட்டுமொத்த அரசியலுமே திரும்பி பார்க்கப்படுது. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல இவர் கட்சியை துவங்கினாரு. ஏன்னா இவர் அரசியல் பேசுவார் படத்தில் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு அரசியல் கட்சியா உருவெடுப்பாரா அப்படின்றது எண்ணற்ற கேள்விகளை உருவாக்குச்சு. யாருமே கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.